அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channelக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். அந்த காலத்தில் சுமை தாங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு கல் ஒன்று இருந்தது. அது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியல. எதிர்காலத்தில் இந்த சுமைதாங்கி கல், அந்த பேர், அதன் கதைகள் எல்லாம் அழிந்து விடும் என்று நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், அந்த காலத்தில் இந்த சுமைதாங்கி கல்லை பற்றி என்னுடைய அம்மம்மா எனக்கு சொன்ன ஞாபகம் எனக்கு இருக்குது. எங்களோட ஊரிலையும் அந்த யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்களன்னு சொன்னால் சுமைதாங்கி கல்லண்டு இப்போவும் ஒரு கடற்கரை பக்கம் போனீங்களண்டா அந்த சுமைதாங்கி கல் இருக்கும். இப்போவும் நான் அந்த இந்த முறை ஹாலிடேக்கு போயிருக்கல அந்த சுமைதாங்கி கல்லை நான் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் அந்த சுமைதாங்கி கல்லை பற்றி நான் சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னத்துக்காக இந்த சுமைதாங்கி கல் அந்த பேர் வந்ததுன்று பார்த்தீங்களன்னு சொன்னால், அது ஒரு பொதுவாக ஒரு பண்பாட்டு குறிப்பாகவும் ஒரு தொன்மையான சின்னமாகவும் இந்த சுமைதாங்கி கல் பார்க்கப்படுகிறது. இது மிகுந்த சமூகவியல் வரலாறு மற்றும் ஒரு ஆன்மீக அடையாளங்களை உள்ளடக்கியது என்று தான் இதை சொல்லலாம். ஏனென்று சொன்னால், இந்த சுமைதாங்கி கல் பல இடங்களில பல்வேறு வகைகளில காணப்பட்டாலும் அதற்கான முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுமையை தாங்கும் ஒரு கல்லாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. முக்கியமாக அந்த காலத்தில் ஒரு விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீகம் அதாவது கோயில்களுக்கு நடைப்பயணமாக செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்குறதற்கு ஒரு தூரத்தில் இருக்கிற ஒரு சந்தைக்கு போகக்கூடிய மக்களாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வணிகர்கள், அந்த வேறொரு நாட்டிலிருந்து சில கப்பல்களில் வரக்கூடிய வணிகர்களாகவும் இருக்கலாம். இப்படியாக பல்வேறு விதமான வித்தியாசமான ஒவ்வொரு ஒரு சமூக மக்களுக்கும் இந்த சுமைதாங்கி கல் முக்கியமானதாக அந்த காலத்தில் இருந்தது. அது எப்படி என்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். எப்படி என்று பார்த்தீங்களன்னு சொன்னால், இப்போ நாங்கள் விவசாயம் செய்பவர்கள் அதில் வரக்கூடிய பொருட்களை ஒரு உதாரணமாக ஒரு வெங்காயமோ கத்தரிக்காயோ பச்சை மிளகாயோ வாங்கினா, இப்போ நாங்கள் அதை அறுவடை செய்த உடனேயே வீட்டில் வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் இப்போ இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. ஒரு கடகம் என்று சொல்லுவார்கள், அல்லது ஒரு பெட்டி என்று சொல்லுவார்கள், அல்லது ஒரு சாக்கு பை என்று சொல்லுவார்கள். அப்படியான பையலிலேயோ கடகங்களிலேயோ அந்த அறுவடை செய்த பொருட்களை போட்டு தலையில் வைத்து அந்த பொருட்களை கொண்டு சென்று சந்தையில கொண்டு போய் அதை விற்று அதுக்குரிய பணத்தை பெற்று அதுக்கு தேவையான தங்களுக்கு தேவையான உணவு பண்டங்களை வாங்கி கொண்டு வருவார்கள். அப்படி வாங்கி கொண்டு வரும் வழியில அந்த காலத்துல கார் இருக்காது, பஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. சைக்கிள் கூடி அந்த காலத்துல இருக்காத ஒரு காலத்துல இந்த சுமைதாங்கி கல்லு தான் அவர்களுக்கு இருக்கிற அந்த பாரத்தை கீழே இறக்கி வச்சு அதுக்கு பிறகு அந்த பாரத்தை திரும்பவும் தூக்கி தலையில வச்சு கொண்டு போறதுக்கு கஷ்டம். அதால அந்த கல், இந்த கல்லில் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து போட்டு அதுக்கு பிறகு அந்த பயணிகள் போவார்கள். இப்ப ஆன்மீக பயணம் போறவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா கடற்கரை சைட்டால தான் கூடுதலாக நடப்பார்கள். அந்த காலத்துல என்ன, அந்த கடற்கரை சைட்டால போனா ஈஸியா இருக்குமன்றதுக்காக வேண்டி கடற்கரை சைட்டால கோயில்கள் கூடுதலாக கடற்கரை பக்கமாகத்தான் கூடுதலாகவே அமைந்தும் இருக்கும். இப்போ உள்ளுக்கு இப்போ கிராமப்புறங்களில் அமைந்திருக்கிறத விட நாங்கள் சும்மா பார்த்தோம்னு சொன்னால் கூடுதலான பெரிய பெரிய முக்கியமான கோயில்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தா கடற்கரை பக்கமாகத்தான் இருக்கும். கடற்கரை சைட்டெல்லாம் இருக்கும். அப்படியான கடற்கரை பக்கம் இருக்கிற கோயில்களுக்கு அவர்கள் கால்நடை பயணம் செல்லும்போது தாங்கள் கொண்டு போகும் உணவு பண்டங்களை, உணவு பொதிகளை முந்தி பொட்டலமாக கட்டி அதையும் தங்களுடைய தலையில் வைத்து கொண்டு தான் போவார்கள். போயிருந்து அந்த சுமைதாங்கி கல்லில் அதை வைத்து சாப்பிட்டு பிரார்த்தனை செய்து அதன் பிறகு திரும்பவும் நடந்து செல்வார்கள். அப்படி ஆன்மீகவாதிகள். வணிகர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள் இப்போ கப்பல் முந்தி இப்போ மாதிரி ஒரு நினைச்ச உடனே பெட்ரோலோ மண்ணெண்ணையோ அடித்து அந்த கப்பலை விட்டு கொண்டு பெரிய பெரிய கப்பலில் போகிறவர்கள் கிடையாது. கைகளால் துடுப்பால் வலித்து அங்கால கடலுக்கு அங்கால பக்கம் இருப்பவர்கள் இங்கால வருவார்கள், இங்கால பக்கம் இருக்கிறவர்கள் அங்கால போவார்கள். அப்படி போகும்போது களைத்து போனால் அந்த சுமைதாங்கி கல்லில் களைப்பாக இருக்கும்போது அதில் வந்து அந்த சுமைதாங்கி கல்லில் படுத்திருந்து தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை சாப்பிட்டோ அல்லது தங்களுக்கு ஓய்வெடுத்தோ போகக்கூடிய மாதிரியாக இந்த சுமைதாங்கி கல் அமைந்திருந்தது. அந்த சுமைதாங்கி கல்லை இப்போ நாங்கள் மறந்து விட்டோம். இந்த சுமைதாங்கி கல்லில் இன்னும் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கீழே நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது இதை விட நிறைய கதைகள் இருக்கும், கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.